لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற உத்தம நபித்தோழர்கள், ஏனைய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று மக்களுக்கெல்லாம் அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாணவ மாணவியர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேருதவியால் இன்றைய தினம் இந்த மாலை பொழுது நிலை இந்த இனயம் என்ற இனிய ஊரிலே, இனிய நகரிலே, தாருரஹ்மத் வளாகத்திலே நாமெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்றோம். அதாவது ஆதரவற்ற அனாதை பிள்ளைகளை பராமரித்து அவர்களை சமுதாயத்திலே தலைநிமிர்ந்து வாழச் செய்ய வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட தாருரஹ்மத் இந்த காப்பகத்தின் இல்லத்தின் பதினாறு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை முன்னிட்டும், அதே போன்று இந்த கோடைகால விடுமுறையை பயனுள்ளதாக மாணவ செல்வங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த வகுப்புகளிலே படித்து தேறிய மாணவர்களை சிறப்பிக்க வேண்டும் என்ற நோக்கோடு ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் பங்கு பெற்றிருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்கு இஸ்லாத்தில் இருக்கின்ற மதிப்பு மரியாதை என்ன என்பதை பற்றி நாமெல்லாம் இங்கே சொல்ல கேள்விப்பட்டோம். அதை போன்று ஆதரவற்ற அனாதை பிள்ளைகளை எடுத்து பராமரித்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கின்ற மாபெரும் சிறப்பு என்ன என்பதையும் நாம் தெரிந்திருக்கின்றோம். இந்த மகத்தான இந்த சிறப்பை கருத்தில் கொண்டு ஆதரவற்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது, அவர்களுக்கு வாழ்க்கை வளத்தை பெருக்கிக் கொள்வது, சமுதாயத்திலே அவர்களும் ஒரு அங்கமாக தலை நிமிர்ந்து நின்று நாம் ஆதரவற்றவர்கள் அல்ல, நம்மை காப்பதற்கும் நம்மை வளர்ப்பதற்கும் சமுதாயத்திலே ஆட்கள் இருக்கிறார்கள் என்ற இந்த உணர்வு அவர்களிடத்திலே ஏற்பட வேண்டும். இது இஸ்லாமியர்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கிய ஒரு முக்கியமான ஒரு கடமை. ஆதரவற்றவர்களை பராமரிக்கின்ற இந்த மகத்தான கடமையை நாமும் செய்ய வேண்டும். அது நம்மீது இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கடமை என்பதை உணர்ந்த காரணத்தினால் நமது ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற இந்த அமைப்பு அல்லாஹ்வுடைய பாதையிலே மக்களை அழைக்கின்ற மகத்தான பணியை, அழிவின் பாதையிலே சென்று கொண்டிருக்கின்ற மக்களை, அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்ற மாபாதகச் செயலை செய்து தங்களை மாய்த்து கொண்டிருக்கின்ற மக்களை காப்பாற்றி சுவர்க்கத்தின் பாதைக்கு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற உயர்வான இந்த மகத்தான இந்த பணியை இலட்சியமாக கொண்டு செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு சமுதாயத்தின் மீது கவலையோடு சமூக பணிகளையும் மேற்கொள்ள வேண்டுமென்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஆதரவற்ற அனாதைகளையும் அவர்களை பராமரிப்பதற்கு ஆளில்லாமல் தவிக்கின்ற அந்த குழந்தைகளையும் கண்டறிந்து அவர்களுக்கு தக்க முறையிலே வளர்ப்பு முறைகள் வழங்கி அவர்கள் சமுதாயத்திலே ஒரு அங்கமாக தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும், இது நமது கடமை என்பதை கருத்தில் கொண்டு அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த காரணத்தினால் இந்த இனயம் ஆதரவற்ற அனாதை குழந்தைகளை பராமரிப்பதனுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு இந்த மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இல்லம் இல்லை, முறையாக பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தேவையான இல்லம் சிறந்த முறையில் நமது பிள்ளைகளை போன்று அவர்கள் வளர்க்கப்பட வேண்டும், அதற்கு தேவையான ஒரு இல்லம் இல்லை என்ற இந்த குறையை கவனித்து அதை போக்க வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கோடு உயர்ந்த லட்சியத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த தாருரஹ்மத் என்ற இல்லம். இரண்டாயிரமாவது ஆண்டு இரண்டாயிரமாம் ஆண்டிலே துவங்கப்பட்டது. அந்த இல்லம் துவங்கப்படுவதற்கின்ற எண்ணம் ஏற்பட்ட மாத்திரத்திலேயே இன்றைக்கு அந்த இல்லத்தினுடைய செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர், இணையத்தை சார்ந்த சகோதரர் எஸ் எம் முத்தலிப் அவர்கள் தங்களுடைய சொந்த இடத்தில் ஐம்பது சென்ட் இடத்தை அதற்காக வேண்டி அவர்கள் வகுப்பு செய்தார்கள். இந்த எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி முதல் முதலிலே அவர்கள் தன்னுடைய இடத்தை அவர்கள் வகுப்பு செய்தார்கள், கொடுத்தார்கள். அதில்தான், அந்த இடத்தில்தான் இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த பிரம்மாண்டமான சிறப்பான இந்த இல்லம் உருவாக்கப்பட்டு அது அழகான முறையிலே அது செயல்படு செயல்பட்டு வருகிறது. இந்த தாருரஹ்மத், இணையத்திலே உள்ள தாருரஹ்மத், அது ஆற்றி வருகின்ற அரும் பணிகள் என்ன என்பதை இந்த நேரத்தில் தான் நீங்கள் அதை தெரிந்தாக வேண்டும். காரணம், அந்த இல்லத்திற்காக வேண்டிய நிகழ்ச்சி பதினாறு ஆண்டுகளை இந்த இல்லம் கடந்து விட்டது.
இந்த காலகட்டத்திலே அது சமூகத்துக்கு ஆற்றிய பணி என்ன, சமுதாயத்திற்கு அது செய்த சேவை என்ன என்பதை ஒரு கணம் நாம் திரும்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற பிள்ளைகள் பயின்று சென்றிருக்கிறார்கள், இப்பொழுது பயின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சிறப்பான முறையிலே பராமரிப்பு, சிறந்த உணவு, சிறந்த கல்வி, சிறந்த தர்பியா, சிறந்த பண்பாடு இவைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுத்து சிறந்த பிள்ளைகளாக அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் சமுதாயத்திலே செல்வந்தர்கள், ஏழைகளின் மூலமாகத்தான் செல்வந்தர்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த செல்வந்தர்களுடைய உதவிகள் இல்லை என்றால் ஏழைகள் இங்கே படித்திருக்க முடியாது. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்தின் ஒரு பங்கை இந்த தாருர் ரஹ்மத்திற்காக வேண்டி தாராளமாக அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் சிறப்பான முறையிலே இந்த இல்லம் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இல்லத்தில் படித்து பயின்று தேர்வு பெற்று அவர்கள் கல்லூரி படிப்புகளை படித்து சிறந்தவர்களாக இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கின்ற மாணவ மாணவியர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த இல்லத்திலே பயின்ற பல ஆண் பிள்ளைகள் பிளஸ் டூவை முடித்துவிட்டு கல்லூரியிலே படித்து வேலையிலும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. சென்னை போன்ற நகரங்களிலே அவர்களாக வந்து என்னிடத்தில் அறிமுகப்படுத்தினார்கள். நம் நம் சென்னை மர்க்கஸில் இருக்கின்ற பொழுது, அதாவது நான் தாருல் ரஹ்மத்திலே படித்த மாணவன், நான் இந்த இடத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதை பார்க்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு கண்குளிர்ச்சியாக இருந்தது. அதே போன்றுதான் இந்த தாருர் ரஹ்மத்திலே படித்த பல பெண்கள் கல்லூரி வரை அவர்கள் சென்று படித்திருக்கிறார்கள். கல்லூரியிலே சென்று படித்து சான்று பெற்றிருக்கிறார்கள். அந்த மாணவிகளிலே ஒரு மாணவி சென்ற இந்த கல்வி ஆண்டிலே பொறியியல் கல்லூரியிலே படித்து தேர்ச்சி பெற்று அதை முடித்து சான்று பெற்று கல்லூரியிலேயே அதிக மதிப்பெண்கள் பெற்ற பெண்ணாக அவர்கள் திகழ்கிறார் என்று நமது செயலாளர் முத்தலிப் அவர்கள் எனக்கு என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அந்த பெண்மணியையும் அந்த கல்லூரியிலே முழுக்க படித்து முடிப்பதற்குண்டான எல்லா தேவைகளையும் நமது இந்த தாருர் ரஹ்மத்தின் இருந்து செயலாளர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
அதை போன்று இந்த இல்லத்திலே படிக்கின்ற மாணவிகளில் நான்கு பெண் பிள்ளைகளை வருகின்ற கல்வி ஆண்டுகளில் அவர்கள் கல்லூரியிலே படித்து அவர்கள் தேறி கல்லூரியிலே சான்று பெறக்கூடிய அளவிற்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த அளவிற்கு இந்த இல்லத்திலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் சமுதாயத்திலே அவர்கள் கல்வியை கற்ற கற்றவர்களாக பட்டதாரிகளாக அவர்கள் மாற வேண்டும். கல்லூரியை கடிப்பது படிப்பது என்பது செல்வந்தர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுக்கு படிக்கலாம் என்ற அந்த நல்லெண்ணத்தோடு அவர்களுக்கு கல்விக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை போன்றுதான் இந்த மாணவிகளிலே மார்க்கத்தை கற்று தேர்ச்சி பெற்று மார்க்கத்தில் அழைப்பாளர்களாக ஒரு தாயியாவாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அந்த பெண்களை இங்கிருந்து தேர்வு செய்து அவர்களை நமது ஜம்மியத்து அல் குர்ஆன் வல் ஹதீஸுடைய ஒரு பெண்கள் கல்லூரியான உத்தமபாளையத்தின் அருகாமையில் இருக்கின்ற கோம்பை இலே இருக்கின்ற மதரசத்துல் மஹ்மூதியா என்கின்ற அந்த கல்லூரியிலே சேர்த்து அவர்களில் பலரும் அங்கே படித்து முடித்து சான்று பெற்று அழைப்பு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் சிலர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இந்த தாருர் ரஹ்மத்திலே படித்து படித்த ஆண் மாணவர்கள் அவர்களில் சிலர் நமது ஜம்மியத்தின் ஒரு அங்கமான நாகர்கோவிலில் இருக்கின்ற அல் ஜாமியத்துல் ஃபிர்தோசியா அரபிக் கல்லூரியிலே அங்கே சேர்ந்து ஆலிம் பிரிவிலே அவர்கள் படித்து அங்கே பட்டம் பெறும் நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்களில் நான்கு மாணவர்கள் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று மாணவர்கள் ஆலிம் பிரிவிலே படிக்கிறார்கள். ஒரு மாணவன் குர்ஆன் மனன பிரிவிலே படித்துக் கொண்டிருக்கிறார். இங்கிருந்து உருவாக்கப்பட்டு மேலே அனுப்பி அவர்கள் பயின்று சான்றுகளை பெற்று மார்க்க பிரச்சாரத்தை செய்கின்ற பிரச்சாரங்களாகவும் அவர்களை மாற்ற மாற்ற வேண்டும் என்கின்ற மகத்தான பணி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தாருரஹ்மத் என்கின்ற இல்லம் இணையத்திலே இருந்து செயல்படுகின்ற காரணத்தினால் இந்த பகுதியிலே உள்ள மாணவ மாணவியர்களுக்கு முறையான மார்க்க கல்வியை புகட்ட வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அவர்களுக்கு தனியாக எதிரிலே இருக்கின்ற இந்த கட்டிடத்திலே வைத்து அவர்களுக்கு மார்க்க கல்வி போதிக்கப்பட்டு வருகின்றது. அந்த மாணவிகள் சிலர் இங்கே வந்து பரிசு வாங்கி சென்றார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள். இதை போன்று இந்த மாணவ மாணவியர்களுக்கு முறையான ஸ்பெஷல் வகுப்புகளை அவர்களுக்கு நடத்துவதற்காக அவ்வப்போது இந்த இல்லத்திற்கு வருகை தருகின்ற மார்க்க அறிஞர்களை வைத்து அவர்களுக்கு முறையான தாவா பயிற்சி, ஒழுக்க பயிற்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி நம்மால் இயன்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு இந்த இல்லத்திலே படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் சிறந்த பிள்ளைகளாக, நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக அவர்கள் மாற வேண்டும் என்ற அக்கறையோடு இந்த மகத்தான பணியெல்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாக படுத்தப்படுகிறது. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையிலே சமுதாயத்தில் ஆதரவற்ற அனாதைகளான தகப்பனை இழந்த பிள்ளைகள் எத்தனை பேர்கள் இருந்தாலும் அவர்களை இந்த நிறுவனம் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறது. அப்படிதானா? எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் இந்த நிறுவனம் அவர்களையெல்லாம் அன்போடு வரவேற்று அவர்களை சேர்த்து முறையாக பயிற்சி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதிலே ஜாதி மத பாகுபாடு படுத்தி பார்ப்பதே இல்லை. எனவே ஆதரவில்லாத பிள்ளைகளுக்கு எங்கே இருக்கிறது ஜாதி மதம்? நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே இங்கே கொண்டு வரக்கின்ற அத்தனை பிள்ளைகளையும் அவர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களுக்கு போதிய பயிற்சியை கொடுப்பதற்கு இந்த நிறுவனம் தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட மகத்தான இந்த பணியைத்தான் சமூக பணி என்று சொல்லுகிறோம். அல்லாஹ்வுக்கு விருப்பமான பணி, அல்லாஹ்விற்கு விருப்பமான பணி, ஆதரவில்லாதவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமையாக சொல்லி காண்பிக்கிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்ற பொழுது, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, அல்லாஹ் கேட்கிறான், நபியை பார்த்து கேட்கிறான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபியே உங்களை ஒரு யதீமாக அவன் கண்டறிந்து உங்களுக்கு அவன் அடைக்கலம் தரவில்லையா? அந்த யத்தீம்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததை அல்லாஹ் தஆலா மிக பெருமையாக சொல்லி காண்பிக்கிறான் நபி. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சேவை.
இந்த சேவையினுடைய இன்பத்தை அது ருசித்தவர்களுக்குத்தான் அது தெரியும். அந்த அடிப்படையில் தான் நமது ஜம்மியா இது மாதிரியான சேவை பணிகளுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து வருகிறது. நாம் நடத்துகின்ற அந்த நிறுவனங்களில் ஒன்றான முதல் முதலில் துவங்கப்பட்ட திருச்சியில இருக்கின்ற அல்ஹுதா அனாதை நிலையம் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை அங்கிருந்து வெளியாக்கி இருக்கிறது. அங்கிருந்து வெளியான மாணவர்கள் உலகத்தின் பல பகுதிகளிலும் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அங்கே முன்னூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். சின்னஞ்சிறு, அதாவது குறைந்த அளவில் உள்ள பதினோரு மாணவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த இல்லம் படிப்படியாக அது வளர்ந்து அது ஆரம்ப பள்ளியாகி, நடுநிலை பள்ளியாகி, உயர்நிலை பள்ளியாகி, இப்பொழுது மேல்நிலை பள்ளியாகவும் ஆகி அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியாக மாறி அரசாங்க உதவி பெறுகின்ற ஒரு பகுதியும் அங்கே ஆக்கப்பட்டு அதை படித்து முடித்தவர்கள் தனியாக கல்லூரிகளாக மாறி மிக பெரிய அளவிலே அது வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அது மாதிரியான ஒரு வளர்ச்சியை இந்த தாரு ரஹ்மத்தும் பெற வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. இங்கே இந்த தாரு ரஹ்மத்திலே பயிலுகின்ற மாணவர் மாணவிகள் அருகாமையிலே இருக்கின்ற பள்ளிகளுக்கு சென்று படிக்கச் செல்கிறார்கள். அதனால் பல சிரமங்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த நிலை மாற்றப்பட்டு இங்கேயே நமது இடத்திலேயே அவர்கள் படிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இது துவங்குகின்ற நேரத்தில் ஐம்பது சென்டை அவர்கள் அன்பளிப்பாக முத்தலிப் அவர்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு இந்த தாரு ரஹ்மத்துக்கென ஏறக்குறைய இரண்டு ஏக்கருக்கு அதிகமாக சொந்தமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிகாமையிலே இரண்டு ஏக்கருக்கு அதிகமான இடங்கள் கைவசம் இருக்கிறது. பள்ளிக்கூடம் ஆரம்ப பள்ளி நடத்தலாம், நடுநிலை பள்ளி நடத்தலாம், உயர்நிலை பள்ளி நடத்தலாம், கல்லூரி நடத்தலாம், தொழிற்கல்வி நடத்தலாம். எல்லா வகையான வசதியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கியிருக்கிறார். எனவே அடுத்த கட்டமாக இங்கேயே பயிலுகின்ற தங்குகின்ற மாணவர்களுக்கு நமது வளாகத்திலேயே கல்வியை கொடுக்க வேண்டும், வளாகத்துக்கு உள்ளேயே எல்லாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டம் நீண்ட நெடிய காலமாக இருக்கிறது. அதை அமுல்படுத்தினால் மாணவ மாணவிகள் சிறந்த முறையிலே அவர்கள் வார்த்தெடுக்கப்படுவார்கள். அதற்குண்டான ஒத்துழைப்பை சமுதாயம் கொடுக்க வேண்டும் என்றும் இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு, வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்காக வேண்டி அவனுடைய அருளை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி மேற்கொள்ளப்படுகின்ற இந்த மகத்தான இந்த முயற்சியை வல்ல அல்லாஹ் ஏற்று அங்கீகரித்து அதற்குண்டான நிறைவான நற்கூலியை நம் எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்று அவனிடத்தில் நாம் பிரார்த்திக்கிறோம். நமது முயற்சியிலே நாம் இந்த மகத்தான பணியை மேற்கொள்கின்ற பொழுது நமது முயற்சியில் ஏதாவது குறைகள், மனிதன் என்றால் குறை உடையவன் தான், நம்மை அறிந்தோ அறியாமலோ குறைகள் ஏற்பட்டு விடுமானால் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பொறுத்து அதை மன்னித்து நாளை மறுமையிலே இந்த பணிகளுக்காக வேண்டி மேற்கொள்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நற்கூலியை கொடுத்து சொர்க்கம் என்கின்ற மகத்தான பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக என வேண்டி என்னுடைய வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.